Tamil நேயர்களுக்கு வணக்கம். திருமணமாகவிருந்த நிலையில் இளம் தாதி பெண் எடுத்த விபரீத முடிவு. வாகன விபத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ அத்தநாயக்க காயம். தேர்தல் ஆணைக்குழுவுக்கு நீதி அமைச்சர் அவசர கடிதம். இலங்கையில் உள்ள திரையரங்குகளுக்கு இனி இதை கொண்டு செல்ல தடை. colombo இல் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் தாதியராக பணிபுரிந்து வந்த பெண் ஒருவர் அவர் திருமணம் முடிக்க இருந்த நிலையில் விபரீத முடிவை எடுத்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் தெரிய வருகையில் ககவத்த அந்தன பிரதேசத்தை சேர்ந்த இருபது வயதுடைய யுவதியை இவ்வாறு தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக ரக்வான போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னதாக ரக்வான பகுதியில் இருக்கின்ற தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு சென்றிருந்த வேளையிலே அவர் இந்த விபரீத முடிவை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்த பெண்ணுடைய தாய் வெளிநாட்டில் வசித்து வருகின்ற நிலையில் அவர் மூன்று சகோதரர்கள் மற்றும் தன்னுடைய தந்தையுடன் வசித்து வந்தவர் என்பதும் விசாரணைகளை மேற்கொண்ட போதே தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த யுவதி அடுத்த மாதம் திருமணம் செய்த பின்னதாக இஸ்ரேலுக்கு வேலை வாய்ப்பாக செல்லவிருந்ததாகவும் இந்த யுவதி உயிரை மாய்த்துக் கொள்வதற்கு முன்னதாக தான் திருமணம் செய்ய இருந்த நபருடன் கையடக்க தொலைபேசியில் உரையாடியுள்ளதாகவும் விசாரணைகளை மேற்கொண்ட போதே தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் யுவதியுடைய பாட்டியிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது அவர் கூறிய விடயங்களின் அடிப்படையில் தன்னுடைய பேத்தி அடிக்கடி தான் திருமணம் செய்து கொள்பவருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதாக தெரிவித்துள்ளார். இதன் பின்னதாக உயிரை மாய்த்து கொண்ட யுவதியுடைய சடலம் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் பிரேத பரிசோதனைக்கு பின்னதாக உறவினர் கையில் சடலம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ அத்தநாயக்க பயணித்த சொகுசு ஜீப் வண்டி விபத்துக்கு உள்ளானதில் இவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் சம்பவத்தில் ஜாவத்த வீதியில் சலசல பிரதேசத்திற்கு அருகில் குறித்த ஜீப் வண்டி சென்று கொண்டிருந்த வேளை கார் ஒன்று வந்து மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும், எனினும் இந்த விபத்தின் போது சாரதி மற்றும் பயணி ஒருவரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் காயமடைந்து காயமடைந்தவர்கள் நாரகன் பிரதேசத்தில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூன்றாம் இலக்க தேர்தல் செலவுகளின் ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் அதிகாரங்களை பிரயோகிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு நீதி சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியல் அமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் கலாநிதி விஜய ராஜபக்ஷ எழுத்து மூல அறிக்கையின் மூலம் தெரியப்படுத்தியுள்ளார். பாராளுமன்ற தேர்தலின் போது சட்டவிரோதமான செயற்பாடுகள், லஞ்சம், கப்பம் பெறும் போன்ற செயற்பாடுகள் தற்போதைய விகிதாசார தேர்தலின் முறையின் கீழ் சட்டம் செயலிழந்துள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி தேர்தல் கலாச்சாரத்தை மாற்றி சீரான முறையில் தேர்தல் கலாச்சாரத்தினை கொண்டு வருவதற்காக தேர்தல் ஆணைக்குழுவின் பூரண ஆதரவின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூன்றாம் இலக்க தேர்தல் செலவுகள் தொடர்பாக ஒழுங்குமுறை சட்டம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். இதன் காரணமாக எதிர்வரும் தேர்தல்கள் இடம்பெற உள்ள நிலையில் சட்டத்தை அமுல்படுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுப்பதாக அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ அந்த கடிதத்தின் மூலம் எழுதியிருக்கின்றார். அதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தடுப்பதற்காக அரசாங்கம் எவ்வாறு திட்டமிட்டாலும் அனைத்தும் தோல்வி அடைந்துள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணி முன்னணியின் பிரசார செயலாளர் விஜித ஹேரத் தெரிவித்திருந்தார். எவ்வாறு இருப்பினும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியினால் வெற்றியை பெற முடியாது என்று ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் செயலாளர் நாயகம் பாலித்த ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டின் பொருளாதாரத்திற்கு சிறந்த தீர்வினை வழங்குபவரே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக தேர்தலில் இறங்க முடியும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சசீந்திர ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இலங்கையில் உள்ள திரையரங்குகளுக்கு இனிமேல் கையடக்க தொலைபேசியை கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக திரைப்பட இயக்குனரும் இலங்கை திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் தலைவருமான சோமரத்ன திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதற்கமைய சோமரத்ன திசாநாயக்கவின் சிங்கபாகு திரைப்படத்தினை திரையரங்கில் திரையிட்ட வேளை யூடியூப் சேனல் ஒன்று அதனை நேரடியாக ஒளிபரப்பு செய்துள்ளமை தொடர்பாக விவகாரங்கள் எழுந்துள்ளதை அடுத்து இந்த நடவடிக்கை கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த யூடியூப் அலைவரிசையில் திரைப்படத்தினை வெளிக்கொண்டு வந்ததற்காக குறித்த நபர் கண்டி பிரதேசத்தை சேர்ந்தவர் என்றும் அவர் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக இவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டியுள்ளார். திரையரங்குகளுக்கு திரைப்படம் பார்க்க வருபவர்கள் அதிக நேரம் கையடக்க தொலைபேசிகளை வைத்திருப்பதன் காரணமாக அவர்கள் திரையிடப்படுகின்ற படத்திற்கான கவனம் சிதறுவதாகவும் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் அவர் விடுத்துள்ளார். ஆகவே ஒருவர் பலவிதமான பிரச்சனைகளில் திரையரங்கிற்கு வருவார்கள். தங்களுடைய மனதில் இருக்கின்ற குழப்பங்களை மறந்து அவர்கள் திரைப்படத்தை பார்க்கும் பொழுது சில அழைப்புகள் வரும் பட்சத்தில் அவர்கள் தொலைபேசியில் அரட்டை அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக திரையரங்குகளில் திரைப்படம் பார்ப்பவர்களுக்கு குழப்ப நிலை உண்டாகுவதாகவும் இதற்கான தடையாகவே இவ்வாறு கையடக்க தொலைபேசியை திரையரங்குகளுக்கு எடுத்து செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tube Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.